மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான செம எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவை வந்து படிக்க வைக்கிறதுக்காக மாறன் வந்து வீரா கிட்ட எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது. நீங்கள் எத்தனை பேர் பார்த்தாலும் அத்தனை பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து மல்லிகைப்பூ அல்வா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அத்தை இந்த நேரத்தில் அவகிட்ட போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவன் என்ன நினைப்பா, என்ன திட்டமாட்டாளா அப்படின்னோடனே, டேய் அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா, வந்து பேசாமல் சாப்பிட தூங்குன்னு இல்லாமல் அவகிட்ட போய் அன்பாக பேசுகிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, நீ எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்க எல்லாத்த, ஆமாம் அதனால தான் வந்து உனக்கு அத்தையாக இருக்கேன், சரி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து உள்ளே போய் வந்து அவகிட்ட எப்படி சமாளிக்க போகிறேனோ தெரியலையே, இதை எடுத்துகிட்டு போனால் அவள் என்ன திட்ட போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மல்லிகைப்பூ அல்வாவோட ரூம்குள்ளே போகிறாங்க. என்ன இது அப்படின்னு வீரா கேட்குறதுக்கு முன்னாடி, நீ என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியும், ஏதா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக அத்தை வந்து ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டா, நீ ஒன்றும் வந்து கோச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு வந்து வீரா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை எதுக்கு என்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டாங்க. அது செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பின்ன மல்லிகைப்பூ வந்து நானாக தலையில் வச்சுக்க முடியும், உன்கிட்ட தான் கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் உன்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னோடனே, எனக்கு ஒன்றும் வேண்டாம் நீயே வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி வேண்டாட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக மெத்தையில் பெட்டில் வந்து உட்காந்துடுறாப்புல மாறனு. என்ன பேச்சுவாக்கில் இங்கே வந்து உட்கார்ற அப்படின்னு, ஒரு நிமிஷம் இரு, இந்த அல்வாவை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே போய்டுறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அல்வாவை பிரித்து வந்து சாப்பிட்றாங்க. உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்கப்ப, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீ கேட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு அல்வானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா அல்வாவும் இந்த மல்லிகைப்பூவும் வாசனை எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல மாறன். அப்போ தான் வந்து மாறன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் நான் ஒரு விஷயம் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ தான் உன்னை பற்றி விசாரித்தப்ப நீ தான் பெரிய படிப்பாளின்னு கேள்விப்பட்டேனே, அப்புறம் ஏன் வந்து படிப்பு பாதியிலேயே நிப்பாட்டிட்ட, மேற்கொண்டு வந்து படிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கும் ஆசைகள் இருந்துச்சு, கனவு எல்லாமே இருந்துச்சு, நான் வந்து ரொம்ப பெருசாக திட்டம் போட்டு வச்சுருந்தேன், வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும், ஒரு படிப்பு தான் டிகிரி முடிச்சிருக்கேன், அடுத்தது படிக்கணும்னு நான் வந்து நினச்சி வச்சுருந்தேன், அது எல்லாமே தான் ஒரு செகண்டில் எல்லாமே மாறி போயிடுச்சு. ஆமாம் உனக்கு வந்து மேற்கொண்டு வந்து இப்போ கூட வந்து 6 மாதம் தானே ஆகுது, விட்டுறாத, உன் ஆசை லட்சியம் எல்லாத்தையும் வந்து நீ வந்து சாதிச்சாகணும், அப்போ தானே வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் பேச மாட்டேன், எப்படி வந்து ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரியே பேசுகிற, நம் எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து இப்படி பேசுனா என்ன, சரி அது நடந்துருச்சு, அதுக்காக வந்து நீ இப்போ அதையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல, உன் அண்ணனோட ஆசை வந்து லட்சியத்தை வந்து நீ இப்போ கூட வந்து தொடரலாம்ல, அப்படி வந்து நீ வந்து சாதிச்சேன்னா உன் அண்ணன் பார்த்து வந்து சந்தோஷப்படுவார்ல, அவர் ஆத்மாவும் சாந்தி அடையும்ல, அதையே நீ வந்து யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி வீராவும் லைட்டாக வந்து ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. நீ எவ்வளோ வேணாலும் என்ன படிக்கணுன்னாலும் சொல்லு, நீ எங்கேயும் வர வேணாம், உன் படிப்பு செலவை வந்து நான் பார்த்துக்கிறேன், அதுக்காக வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து பேசுவோம் பழகுவோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, என்னை நீ வெறுத்து கடைசி வரைக்கும் கூட ஒதுக்கிக்க, ஆனால் நீ படித்து உன் லட்சியத்தை நீ அடையணும், அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க மாறன். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மல்லிகைப்பூவை வந்து டக்குன்னு வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து பாதியாக கட் பண்ணுறாப்புல மாறன் வந்து எதுக்கு இவன் கட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு கையில் வந்து மல்லிகைப்பூ வந்து சுற்றுறாப்புல. சுற்றிட்டு ஆஹா சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு, ஏ என்ன பண்ணிகிட்டு இருக்க, பொறு பொறு ஒரு விஷயம்ட்டு பாயை விரிச்சிட்டு பாயில் வந்து எல்லா மல்லிகைப்பூவும் வந்து அங்கங்கே வந்து உதிரியாக வந்து கீழே விரித்து விட்டுட்டு அதில் வந்து படுத்துருக்கிறாப்புல. அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே மல்லிகைப்பூ எல்லாத்தையும் வந்து பூ எல்லாத்தையும் கீழே தூவிட்டு படுத்து தூங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதான் வந்து சரி இன்றைக்கி அமைஞ்சிச்சு, அதான் வந்து படுத்து தூங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே மீதி பூவை வந்து மேலே வச்சுருந்தாங்க. அதை டக்குன்னு வந்து வீரா கிட்டேருந்து எடுக்கலாங்கிறப்ப உனக்கு எதுக்கு, நீ தான் வேண்டான்னு சொன்னல அப்படின்னா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நீ தூங்கு அப்படின்னோடனே ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. தூங்கி ஏஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்தா வீரா வந்து பூ எல்லாத்தையும் வந்து கீழே வந்து பெட்டில் வந்து உதிரியாக விரிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப வந்து லைட்டாக வந்து கண்மணியை வெறுப்பேற்றுற மாதிரியே வந்து ரியாக்ஷன் கொடுத்துட்டு இந்த மாறன் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போனதுக்கப்புறம் இங்கே நீ மட்டும்தான் நடிப்பியா, உன்னோட பெரிய நான் நடித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த காஞ்ச பூ எல்லாத்தையும் சுற்றிட்டு ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வந்து போகிறாங்க. கண்மணி வந்து சாரி அண்ணி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு கையில் பூவை சுற்றி இருக்கிறத பார்த்துட்டு மேற்கொண்டு டென்ஷன் ஆகிடுறாங்க. கண்மணி இரு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் பார்த்தா வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க போல். என்ன நடக்குது, இப்படி பண்ணுறியே வீரா, நான் உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் மாடிக்கு போகிறாங்க. போய் பார்த்தா அவங்க அத்தை கிட்ட வந்து எல்லாம் உங்களால் தான் வந்தது அப்படின்னு ராஜேஷ் அம்மா கிட்ட வந்து கண்மணி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, அது நான் என்ன சொல்கிறது, அவங்க ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ தூரம் வந்து அந்யோன்யமாக ரொமான்டிக்காக வந்து இருக்காங்க. அதை போய் வந்து நான் வந்து மேற்கொண்டு அவங்க வந்து என்னை அவங்கள பார்த்தாலே எனக்கு வெறுப்பு ஏறுது, வேணுன்ட்டே பண்ணுறாங்களா இல்லை நிஜம்லேயே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்களாங்கிற லெவலுக்கு தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க, அவங்க உண்மையிலே லவ் பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னோடனே இதெல்லாம் ரொம்ப ஓவரு, இரு மேற்கொண்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சே ஆகணும், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அவங்கள பிரிக்கிறது. அது வந்து என் தங்கச்சி மட்டும் அந்த இடத்துல இல்லாமல் இருந்திருந்தா இந்நேரம் நான் நடந்திருக்கதே வேற, ஏதோ அவளுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து நான் இவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து பொறுமையாக இருக்கேன் அப்படிங்கிறப்ப, சரி விடு, முள் மேலே விழுந்த சேலையை நம்ம தான் வந்து பத்திரமா வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து ராஜேஷ் அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்த மாறன் வந்து கிளம்பி வந்து கரெக்டாக வந்து இங்கே கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்தோடனே தனியாக வரீங்களே என்னாச்சு, உங்களுக்கும் அன்றைக்கி ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்கணும். ஏன்டா ஏன் அவள் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்களா, அவள் இந்த கடைக்கு யார் அப்படின்னோடனே அக்கௌண்டன்ட், ஏய் இந்த கடைக்கு யாருன்னு கேட்குற முதலாளி, சின்ன முதலாளி, தெரியுதுல, அப்படி தான் அவங்க மெயின்டைன் பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்கள வந்து வேலைக்கு வா எல்லாமே வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க வந்து கடையில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சும்மா ஒரு மேற்பார்வை பார்த்தாலே போதும். அவன் வந்து மேற்கொண்டு படிக்கணும்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நான், நீங்கள் என்ன தேவையில்லாமல் மறுபடியும் கடைக்குள்ளே அழைச்சிட்டு வர பார்க்குறீங்களா, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு. இல்லை அவங்க வந்து கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும் கடை அப்படின்னோடனே உங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்து நாங்கள் வந்து வேலை செய்யணும் அப்படி தானே போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு எல்லாரையும் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் மாடியிலேருந்து வீரா வந்து நடந்து வராங்க தனியாக. அதை பார்த்தோன்னே வந்து கண்மணி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை விசாரிக்கலான்னு வராங்க. என்ன கண்மணி போகிறப்ப வந்து என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்னோடனே, நான் கேட்கணுன்னு தப்பாக நினச்சிக்காத, பார்த்தியா இப்போ வந்து உன் மதிப்பு மரியாதைலாம் தெரியாமல் வந்து அவன் உன்னை விட்டுட்டு போயிட்டான் பார்த்தியா, உனக்கு அவனுக்கு என்ன சண்டையா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, என்ன வீரா உன்னை பார்த்தாலே தான் தெரியுது நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கீங்க, வழக்கமாக ஜோடி புறாவாக ஒன்றா தானே போவீங்க, கடைக்கு போயிட்டு ஒன்றா வருவீங்க, இன்றைக்கி ஏன் வந்து இப்படி வந்து தனியாக இருக்க, அப்போ உன்னை வந்து மதிக்காமல் விட்டுட்டு போயிட்டான்னு தானே அர்த்தம் அப்படிங்கிறப்ப அவ உடனே வீரா வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நேற்று நான் தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வீராவையும் அத்தையும் வந்து வெறுப்பேற்றிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. வர்றப்ப வேணால் பார்க்குறேன், ரெண்டு பேரும் கை பிடிச்சி ஜோடியாக வருவோம், அது மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து கிளம்புறாங்க. இங்கே பாரு, அவங்க நடந்துக்கிறத பார்த்தா உண்மையாக காதலிச்சவங்க கூட இந்த மாதிரி வந்து ஜோடியாக இருக்க மாட்டாங்க சந்தோஷமாக, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி ராஜேஷ் அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த கண்மணி வந்து நிச்சயமாக வந்து மாறன்கிட்ட இருந்து வந்து வீராவை வந்து பிரிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பிரிக்கிறாங்களோ இல்லையோ அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியரை வர சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரித்து விட்டுறலாம், அதை ராமச்சந்திரன் மூலமாக சொன்னோன்னா ஒரு மாபெரும் வந்து வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னோடனே, இதெல்லாம் வந்து அவர் நம்ப மாட்டார் ராமச்சந்திரனை, நம்புகிற மாதிரி நம்ம சொல்லுவோன்னு ராஜேஷ் அம்மா வந்து கண்மணிக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதோட எபிசோட முடியுது.